வணக்கம். ஸ்ரீதேவி வீட்டில் குடிகொள்ள நாம் அன்றாடம் செய்யக்கூடியவை. நமது அன்றாட பழக்க வழக்கங்களை பொறுத்தே நமது இல்லங்களில் ஸ்ரீதேவி லட்சுமி குடிகொள்வதும் மூதேவி குடிகொள்வதும் அமைகிறது. நமது வீட்டில் ஸ்ரீதேவி மட்டும் குடிகொள்ள நாம் என்ன செய்யலாம் என்பதை பார்க்கலாம். தினசரி எழுந்ததும் முதலில் நமது உள்ளங்கைகள் அல்லது குழந்தையின் முகம் அல்லது சாமி படங்களை பார்க்கலாம். வீட்டில் நாள்தோறும் குறைந்தபட்சம் ஒரு முறையாவது சாமி கும்பிட வேண்டும். வாரத்திற்கு இருமுறையாவது வீட்டை கழுவி அப்படியே பூஜை அறையையும் கழுவி சுத்தம் செய்ய வேண்டும். பூஜை அறையில் சுவாமி படங்களுக்கு தினம்தோறும் பூக்களை படைக்க வேண்டும். தினந்தோறும் வீட்டில் விளக்கேற்றி வழிபடுவது குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் நன்மையை தரும். பூஜை அறையில் ஏற்றப்படும் தீபங்களை நாமாக அணைக்கக்கூடாது. அது தானாக முழுவதும் எரிந்து அணைதல் நல்லது. வீட்டின் கதவு மற்றும் நிலைகளில் குங்குமம், மஞ்சள் வைக்க வேண்டும். இதனால் தீய சக்திகள் வீட்டிற்குள் வராது என்பது ஐதீகம். பூஜை முடிந்ததும் பெண்கள் நெற்றியிலும் மாங்கல்யத்திலும் குங்குமம் கட்டாயம் வைத்துக்கொள்ள வேண்டும். வலம்புரி சங்கு வைத்திருக்கும் வீட்டில் வற்றாத செல்வம் வந்து சேரும். அந்த சங்கை நாள்தோறும் பயன்படுத்த வேண்டும். வீட்டில் துளசி மற்றும் வேப்பமரம் வளர்ப்பது நல்லது. தினந்தோறும் அதன் அருகிலாவது நாம் சென்று வருவது சிறப்பு. பூஜை அறையிலோ வீட்டின் முற்றத்திலோ தெய்வ படங்களை கிழக்கு நோக்கி வைப்பது நல்லது. சுவாமிக்கு இலையில் வைத்துதான் உணவு மற்றும் பழங்களை நிவேதனம் செய்ய வேண்டும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.